தமிழ்நாடு முழுவதுமாக சீக்கிரமாக நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் தொடங்க போது. மறக்காம நீங்க தேதிகள் குறித்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் வெயிலுடைய தாக்கம் அதிகரித்து வரக்கூடிய நிலையில மறுபடியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போறோம். இதுவரைக்கும் ஒரு சில மாவட்டங்கள்ல மட்டும் லேசான மழை பதிவானதெல்லாம் இப்ப இனிமே வரக்கூடிய நாட்கள்ல ஒரு கனமழையாக கொட்டி தீர்க்க போது. மே மாதம் முதல் வாரமே இந்த பருவமழை, அதாவது இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மே இறுதியில தென்மேற்கு பருவமழையானது தொடங்குவதற்கான சாதகமான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. எல்லாருமே தொடர்ந்து கேட்டிருந்தீங்க, கண்டிப்பா ஒரு மழை வரணும், வெயில் பொறுத்தவரை ரொம்ப அனல் காற்று தீவிரமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமாக இந்த மே முதல் வாரத்துல மிதமானதுல கனமழையும், இரண்டாவது வாரத்தில் கனமழை தீவிரமாகவும், மூன்றாவது மற்றும் நான்காவது வாரங்களிலும் பரவலான மழை தீவிரம் மேற்கு தொடர்ச்சி உள் மற்றும் தென் மாவட்டத்துல கண்டிப்பாக இருக்கும். கடலோரம் மற்றும் டெல்டாவிற்கும் மழை வர வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஒரு லேசானது முதல் மிதமான மழை மட்டும் மே முதல் வாரங்களில் எதிர்பார்க்க முடியும். அதனால தொடர்ந்து நம்ம நிச்சயமாக ஒரு மழை பொழிவை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக பயங்கரமாக இருக்கோ அதே சரிசம அளவு நமக்கு மழை பொழிவும் கண்டிப்பாக இந்த வருஷம் இருக்கு. தென்மேற்கு பருவமழை கூடுதல் மழை அப்படிங்கிறதுல மறுபடியும் பதிவு செய்யப்படுது. ஏன்னா அந்த அளவிற்கு தீவிரமான பருவமழை நமக்கு வந்து இந்த தென்மேற்கு பருவமழையில காத்து கொண்டிருக்கு. அதனால தைரியமாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க. கண்டிப்பா ஒரு கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க முடியும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டத்தில் பகல் நேர அனல் காற்று மிக தீவிரமாக இருக்கும். பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் தீவிரமான வெப்பம் பதிவாக வாய்ப்புகள் இருக்கு வட தமிழக உள் மாவட்டத்துல. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல தான் நமக்கு தீவிரமான வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே உங்களுக்கு முன்னறிவிச்சது போலவே இப்பவும் உங்களுக்கு பயங்கரமான வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு வெயில் குறையாது, ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், மழையும் கிடையாது. மே முதல் வாரத்துல தான் தமிழ்நாட்டுல மழை பெய்ய தொடங்கும். அதனால மே மாதங்கள்ல எப்படி இருக்க போதோ வெயில் அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. ஏன்னா அந்த அளவிற்கு நமக்கு மழை பொழிவும் ஒரு பக்கம் மாலை மற்றும் இரவு நேரத்துல வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. தொடர்ந்து இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த வெயிலுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையாக இருந்தாலும் மழை பொழிவும் நமக்கு வந்து தீவிரமாக இருக்கும். வரக்கூடிய ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களிலும் அதி கனமழையெல்லாம் இந்த வருஷம் நம்ம பார்க்க போறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் ரெட் அலர்ட் மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பெல்லாம் அதிகமாகவே இருக்கு. அதனால இன்னும் ஒரு சில நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நமக்கு மழை பொழிவும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இந்த ஆண்டு கூடுதல் மழை பொழிவையும் இந்த தென்மேற்கு பருவமழையில பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி அடுத்து வரக்கூடிய மே மாதங்களில் நல்ல ஒரு மழை பொழிவையும் எதிர்பாருங்க.